சிறு தானியங்களின் வகைகளையும் அதன் நன்மைகளையும் நாம் இப்போ பார்க்கலாம். திணை, இது கிட்டத்தட்ட 10,000 ஆண்டுகள் பழமையான ஒரு தானியம். இதன் உற்பத்தியில் இந்தியாவுக்கு தான் முதலிடம். புரதம், நார்ச்சத்து, விட்டமின் ஏ, பி, பாஸ்பரஸ், மாவுச்சத்து, சுண்ணாம்புச்சத்து போன்ற பல ஊட்டச்சத்துக்களை கொண்டது. இதயத்தையும் பலப்படுத்தவும் கண் பார்வை சிறப்பாக இருக்கவும் துணை புரியும். பிரமாத பலன்களை தரும் திணையில் உருவான பலகாரங்கள் நம் உடல் நலம் காக்கும். அடுத்தது கேழ்வரகு. கேழ்வரகு வெப்பமான பகுதிகளில் விளையும் தன்மை கொண்டது. அரிசி, கோதுமை விட கேழ்வரகில் ஊட்டச்சத்துக்கள் அதிகம். குறிப்பாக சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து, பாஸ்பரஸ், நார்ச்சத்து, விட்டமின் பி அதிக அளவில் உள்ளன. குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரும். உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு ஏற்றது. கேழ்வரகில் கூழ் செய்து பச்சிளம் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அடுத்தது சாமை. அரிசியை விட இதில் நார்ச்சத்து பல மடங்கு உள்ளது. அதே போல் மற்ற சிறு தானியங்களை விட சாமையில் இரும்பு சத்தும் அதிகம் உண்டு. இது இரத்த சோகையை நீக்க உதவும். இதில் இட்லி, மிளகு பொங்கல் அதாவது வெண்பொங்கல், இடியாப்பம், காய்கறி பிரியாணி என பல வகையாக உணவுகளை தயாரிக்க முடியும். வரகு, இது பல நாடுகளில் பாரம்பரிய உணவு. வறட்சியான நிலத்தில் கூட விளையும் ஆற்றல் கொண்டது. உடலுக்கு அதிக சக்தி அளிக்கும். அரிசி, கோதுமையை விட இதில் நார்ச்சத்து அதிகம். விரைவில் செரிமானமாகும் தன்மை கொண்டது. இதில் பாஸ்பரஸ், மக்னீசியம், காப்பர், இரும்புச்சத்து, கால்சியம், விட்டமின் பி அனைத்தும் நிறைந்துள்ளன. இதில் புட்டு, வெண்பொங்கல், கார பணியாரம், இட்லி, புளியோதரை, உப்புமா என விதவிதமாக சமைக்க முடியும். அடுத்தது கம்பு. இந்தியா முழுக்க பயிர் செய்யப்படும் தானிய வகை இது. விட்டமின்கள் நிறைந்த கம்பு உடலுக்கு சிறந்த ஆற்றலையும் வலிமையும் தரும். உடல் உஷ்ணத்தை குறைக்கும், சோர்வை நீக்கி புத்துணர்வு தரும். வளரும் குழந்தைகளுக்கும் பூ பெய்திய பெண்களுக்கும் ஏற்றது. உடலுக்கு நன்மை தரும் கொழுப்பு இதில் உள்ளதால் இதய நோயிலிருந்து பாதுகாக்கும். அடுத்ததா சோளம். இந்தியாவில் பஞ்ச காலத்தில் மக்கள் பசியை அதிகம் போக்க உதவிய தானியம் இது. நார்ச்சத்து, புரதச்சத்து, மாவுச்சத்து நிறைந்தது. உடல் எடையை அதிகரிக்க உதவும். நீரிழிவு நோய் உள்ளவர்கள், செரிமான கோளாறு பிரச்சனைகள் இருப்பவர்கள், இரத்த சோகை இருப்பவர்களுக்கு சோளம் சிறந்தது. இதிலுள்ள பீட்டா கரோட்டின் கண் குறைபாடுகளை சரி செய்ய உதவும். இதில் தோசை, பணியாரம் செய்யலாம். சிறு தானியங்களில் கஞ்சி, கூழ்களின் தோசை, பொங்கல், அடை, பிரியாணி, கொழுக்கட்டை, இனிப்பு, கார பலகாரங்கள் போன்ற பல சுவையான ஆரோக்கியம் பெருகும் உணவுகளை தயாரிக்கலாம். அடுத்தது குதிரைவாலி. இது வானம் பார்த்த நிலங்களில் விளையக்கூடியது.
இதன் கதிர் குதிரையின் வால் போன்ற அமைப்பை கொண்டிருப்பதால் இதற்கு குதிரைவாலி என்ற பெயர். இதில் இரும்புச்சத்து, நார்ச்சத்து, சுண்ணாம்பு சத்து நிறைந்துள்ளது. புரதச்சத்தும் உயிர் சத்தும் கூட அதிகமாக இருக்கின்றன. இதில் உள்ள நார்ச்சத்து புற்றுநோய், உயர் இரத்த அழுத்தம், இதய நோய்களை தவிர்க்க உதவும். சிறு தானியங்களை உணவில் சேர்த்து கொள்வோம். நமது பாரம்பரியத்தை போற்றி பாதுகாப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். நன்றி.